அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. உங்கள் எஸ்எம் ஹவுஸ்ல இருந்து புத்த புது கலெக்ஷனோட உங்கள் பாருங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன் தான். ரொம்ப சூப்பரான பிரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். இது வந்து கிட்டத்தட்ட ஃபோர் ஃபைவ் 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 தௌசண்ட்க்கு சேலான சாரியை நம்ம டூப்ளிகேட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். டூப்ளிகேட் அப்படின்னா நீங்க வந்து ரொம்ப குவாலிட்டி கம்மின்னு நினைச்சிடாதீங்க. ரொம்ப சூப்பரான பிரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரி பாத்தீங்க அப்படின்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடா அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. ஆனா ஜஸ்ட் இது நைன் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் தான் உங்க எஸ்எம் ஹவுஸ்ல நம்ம சப்ஸ்கிரைபருக்காக கொடுத்துட்டு இருக்கோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பா கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களோட எஸ்எம் ஹவுஸ்ல என்னெல்லாம் வீடியோ போடுறோம், என்னெல்லாம் கலெக்ஷன் நீங்க தெரி தெரிஞ்சுக்கலாம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதோட கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா எல்லா கலரையும் எடுத்து கட்டணும் போல இருக்குங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கும். இது எல்லா அவ்வளோ ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் பயங்கர வெயிட்லெஸ். ஸ்டோன் வந்து கொட்டவே கொட்டாது. பிரீமியம் குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு போர்ஷன் பாத்துடலாமா? சாரியோட பல்லு போர்ஷன் பாத்தீங்க அப்படின்னா கிராண்டான ஸ்டோன் ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. பாருங்க எவ்வளவு பிரீமியம் குவாலிட்டியில கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஃபுல்லாவே கிராண்டான ஸ்டோன் இருக்கு. ஃபுல்லாவே இங்க வரைக்குமே ஃபுல்லாவே ஸ்டோன் வந்துரும். ஃப்ளீட்ஸ் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரா சூப்பராகவே இருக்கும். இதோட கலர்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னா காமிக்கிறேன். வேணும் அப்படின்னா ஸ்கிரீன் வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல சூப்பரான பொங்கல் ஆஃபர் இருக்குங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப அழகான இன்ஸ்டா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. அதாவது ரொம்ப வைரல் வீடியோவா போயிட்டு இருக்கு. வைரல் கலர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு மருதாணி கிரீன் ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. இல்ல ரொம்ப சூப்பரா டபுள் டோன் காமிக்கிற ஒரு மாந்தள கிரீன் உள்ள கொடுத்துருக்காங்க. சாரி கெட்டணும்னு நினைச்சுக்கோங்க, டபுள் கலரா டபுள் ஷேடாவா தெரியும். அவ்வளவு சூப்பரா இருக்கும். பிரீமியம் குவாலிட்டி. வேணும் அப்படின்னா ஸ்கிரீன் வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கியூட்டான கலர் கூட சொல்லலாம். இப்ப என்ன தெரியல, அந்த கலர் எல்லாருக்குமே பிடித்தமா இருக்கு. அவ்வளவு சூப்பரா இருக்கு. நம்ம வீட்லயுமே பயங்கர ஹிட் அடிச்ச கலர் அப்படின்னு கூட சொல்லலாம். இது ஒரு பான் ரோஸ் கலர் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பரா இருக்கு. சேனல் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பா கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்க எஸ்எம் ஹவுஸ் என்னெல்லாம் வீடியோ போடுறோம், என்னெல்லாம் கலெக்ஷன் போடுறோம் தெரிஞ்சுக்கலாம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க கமெண்ட் கண்டிப்பா கொடுக்க மறக்காதீங்க. ஓகேவா? ஒரு பீட்ரூட் கலர் ரொம்ப சூப்பரா இருக்கு. இது அழகான ரொம்ப சூப்பரான பல்லு போர்ஷன் பாத்தீங்க அப்படின்னா கார்னர் ஃபுல்லாவே குட்டி குட்டியான கட்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பிரீமியம் குவாலிட்டி. பல்லு ஃபுல்லாவே செம்ம கிராண்டான செம்ம பியூட்டிஃபுல்லான ஸ்டோனால மிங்கிள் பண்ணிருக்காங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். நம்பவே மாட்டீங்க. டக்குன்னு போனை எடுத்துக்கோங்க. இன்னும் ஏன் பார்த்துட்டு இருக்கீங்க? வாட்ஸ்அப்ல சேட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது ஒரு லாவெண்டர் கலர். லாவெண்டர் கலர் ரொம்ப சூப்பரா இருக்கு. இது ஒரு டபுள் டோன் காமிக்கிறது தான். Golden shadow lavender. Golden shadow lavender யாருக்கு பிடிக்காம இருக்காது. கமெண்ட் பாக்ஸ்ல பிடிச்சிருக்கு அப்படின்னா சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? பாருங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. ரொம்ப கிராண்டான ஒரு பார்ட்டி வேர் வீடியோ. இதை வந்து மத்த புட்டிக்லீங்களா பாத்தீங்க அப்படின்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம எஸ்எம் ஹவுஸ்ல உங்களுக்காக ஃப்ரீ ஷிப்பிங்ல நைன் ஃபிஃப்டி கொடுத்துட்டு இருக்கோம். வேணும்னா போன் எடுத்துக்கோங்க, டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான red chilli colour. Red chilli colour அப்படிங்கும் போது சாரி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கலராக தான் இருக்கு. அவ்வளோ சூப்பரான அவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டியா கொண்டிருக்காங்க. நேற்று ஒரு ஜஸ்ட் சும்மா தான் ஒரு வீடியோ போடுறேன். எத்தனை சாரி புக் பண்ணிருக்காங்க தெரியுமா? அந்த கலருக்கு அவ்வளோ வரவேற்பு இருந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்து உங்களுக்கும் வேணும் அப்படின்னா புக் பண்ணிக்கோங்க.
சூப்பரான ஆஷ் கலர். ரொம்ப பிரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகான, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான கலர் உங்களுக்கு சொல்லலாம். ஆஷ் கலர் வேணும் அப்படின்னா ஸ்கிரீன் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. இந்த சாரி நான் வியர் பண்ணிருக்க கலர் ஒரு மயில் கழுத்து ப்ளூ அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பரா இருக்கு. நல்லா இருக்குல்ல இந்த கலர்? வேணும் அப்படின்னா ஸ்கிரீன் வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பா கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்க எஸ்எம் ஹவுஸ்ல என்னெல்லாம் வீடியோ போடுறோம், என்னெல்லாம் கலெக்ஷன் தெரிஞ்சுக்கலாம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.